கொத்து அப்படின்னா என்ன, மம்முட்டி அப்படின்னா என்ன? மம்முட்டி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கட்டட வேலையில் யூஸ் பண்ண கலவை. கொத்துங்கிறது அதில் சின்ன சைஸே துணுறு இருக்குது, அது தோட்ட வேலைக்கு பயன்படுத்துவாங்க. புல் செதுக்கிறதுக்கும் கூட, அப்படி புல் செதுக்கிறதுக்கும் கூட விசேஷம், வீட்டு விசேஷம், கல்யாணம் ஆகட்டும், காது குத்தாகட்டும், கோயில் விசேஷமாகட்டும், எதாக இருந்தாலுமே அந்த புல்லை வந்து செதுக்கிறது இப்போ நிறைய மிஷின்லாம் அதெல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் கையில் செதுக்கிற மாதிரி இருக்கும், இருக்காது. அப்போ வந்துட்டு மம்முட்டி வந்துட்டு நிறைய பேர் எடுத்து பயன்படுத்துவாங்க. அது மம்முட்டி பயன்படுத்தும் போது மண்ணோட மண்ணோட வரும், நிறைய பேர்த்துக்கு வெட்ட தெரியாமல். அதே கொத்தாதுன்னா அழகாக டெக்னிக்கலாக நம்ம செதுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த வேரோட வரும், மண் வராது. மம்முட்டிக்கும் கொத்துக்குள்ள வித்தியாசம் அது. அதை சார்ந்தவங்க வேலை செய்யும்போது கரெக்டாக செஞ்சுருவாங்க. புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் கொத்து சிறப்பு. சரியாக செஞ்சு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.